ஒவ்வொரு டெஸ்ட்லையும் எந்த டாப்பிக்கில் CURRENT AFFAIRS படிக்கணுன்றதே யாருக்குமே தெரியவே இல்லை. இப்போ டெஸ்ட் நம்பர் ஒன்னை பொறுத்தளவு நீங்கள் நிதி ஆயோக் மட்டும்தான் கரண்ட்ல இருக்குது, மிச்சம் எல்லாமே ஃபேக்சுவல்ஸ். அப்படிங்கும்போது நிதி ஆயோக்ல இருந்தால் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸே கேட்பாங்க. குரூப் டூவை பொறுத்தளவு எஸ்டிஜி கேட்டிருக்காங்க. பட் அதை தவிர இன்னும் இனிஷியேட்லாம் இருக்குது. அடல் இன்னோவேஷன் மிஷன்லேருந்து குரூப் ஒன்ல லாஸ்ட் டைம் நிறைய கேட்டிருந்தாங்க. இந்த மாதம் பதினேழாம் தேதி நிதி ஆயோக்லேருந்து வி சொல்லிட்டு உமன் ஆண்டர்பிரினர்ஷிப்காண்டி ஒரு ஸ்கீமை லான்ச் பண்ணாங்க. ஸோ எல்லாமே ஒரு CURRENT AFFAIRS ஓரியன்டாக தான் கொண்டு போகணும். முன்னாடியெல்லாம் வந்து ஃபேக்சுவல்ஸாக கேட்டிருந்தாங்க. பட் ஸோ இனிமேலாம் அந்த மாதிரி கேட்டுட்டு இருக்க மாட்டாங்க. யூபிஎஸ்சி ஸ்டாண்டர்டுக்கு போயிட்டாங்க. அந்த கொஷின் பேட்டர்ன்லாம் பார்க்கும்போது நம்ம நிறையாவே நாலேஜாக கொண்டு போனோம். டெஸ்ட் நம்பர் ஒன்ல ஃபர்ஸ்ட் நம்ம கொண்டு போகிறதே பார்த்தீங்க அப்படின்னா யாரால என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு குரூப் ஒன் கொஸ்டின் வரைக்கும் அப்டேட்டடாக உங்களுக்கு அந்த பிடிஎஃப் வந்து நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். செகண்ட் திட்டமிடல் டாபிக் இது ஃபுல்லாமே ஃபுல்லாக கவர் பண்ணுங்க. இப்போ ரீசன்ட் கொஸ்டின் வரைக்கும் அதான் கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திட்டக்குழு. திட்டக்குழு பற்றி அவ்வளோவா கொஸ்டின் இல்லை. அதே மாதிரி தேசிய வளர்ச்சி குழு பற்றியும் பெருசாக கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. பட் அதையும் நம்ம வந்து தெள்ள தெளிவாக நம்ம வந்து படிச்சு தான் ஆகணும். அதையும் முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கொண்டு போகிறதே வந்து ஐந்தாண்டு திட்டம். ஐந்தாண்டு திட்டத்தில் முன்னாடி வரைக்கும் பத்து பதினொன்று கேட்டவங்க இப்போ ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டடாக அப்டேட்டடாக நிறைய ரெஃபர் பண்ணி உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் தான் மெயினாக நம்ம இறங்குறோம் நிதி ஆயோக். நிதி ஆயோக்லேருந்து தான் நிச்சயமான கேள்விகள் இருக்குது. நிதி ஆயோக்கோட கான்செப்ட்ஸ்லாம் என்ன, அதுக்கப்புறம் அதில் எஸ்டிஜி கோல்ஸ்லாம் என்ன, அதுக்கப்புறம் தான் மெயினு இப்போ வரைக்குமே எஸ்டிஜி கோல்ஸ் தான் கேட்டுட்டு இருக்காங்க. பட் இதுக்கப்புறம் யூபிஎஸ்சி கொஷின்ஸ் ரெஃபர் பண்ணும்போது தான் தெரிஞ்சது அவங்க என்னென்னலாம் இனிஷியேட் பண்ணியிருக்காங்களோ அது எல்லாமே CURRENT AFFAIRS ரீதியாக கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் கொஷினில் அடல் இன்னோவேஷன் மிஷன் பற்றி தான் கொஷின் இருந்தது. பட் இப்போ அதுக்கப்புறம் நிறைய இனிஷியேட் வந்தது, உமன் ஆண்டர்பிரினர்ஷிப் காண்டி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாமே அந்த CURRENT AFFAIRS ஓரியன்டாக நம்ம படிக்க வேண்டியதாக இருக்குது. இப்படி தான் நம்ம கொண்டு போகணும், இப்படி தான் நீங்களும் படிக்கணும். இப்படி படித்தா மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய எந்த எக்ஸாம்லையும் நீங்கள் டேக்கிள் பண்ண முடியும். டெஸ்ட் நம்பர் ஒன்னை நீங்கள் ஃபாஸ்ட்டாக கொண்டு போங்க. ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் மெயினாக வந்து எதை CURRENT AFFAIRS ஓரியன்டாக பார்க்கக்கூடிய சப்டாபிக்ஸ் அப்படின்றத நான் இன்டிமேட் பண்ணுறேன். கிளியர் கட்டாக படிங்க, அது பேஸ் பண்ணி போங்க. நிச்சயமாக நெக்ஸ்ட் டைம் வந்து நல்லாவே ஸ்கோர் பண்ணலாம். Thank you.